நைன்டிஸ் கிட்ஸை கட்டி போட்ட ஹீரோயின்கள், சிம்ரனோட அழகுல விழுந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள். நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவோட பீக்ல இருந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே இப்போ அவங்களுக்குன்னு ஒரு புதிய ரூட்டை தேடிட்டு அவங்க பாதையில பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நடிகை சிம்ரன், mumtaz, கஸ்தூரி, ராசி மந்திரா, roja மாதிரியான நடிகைகள் எல்லாருமே இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை சிம்ரன். நடிகை சிம்ரன் இப்போ ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சேனல் மூலமா தான் பயங்கரமா கல்லா கட்டிட்டு இருக்காங்க. இப்போ எந்த ஒரு டேரக்டர்ஸும் அவங்கள நடிக்கிறதுக்கு கூப்பிடவே இல்லை. கடைசியா கூட பேட்ட படத்துல ரஜினிகாந்த் கூட சேர்ந்து நடிச்சாங்க. ஆனா அதுலயும் அவங்களுக்கு ஹீரோயின் ரோல்லாம் கிடைக்கல. ஏதோ சைட்ல ஒரு ரோல் கொடுத்து அப்படியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா நைன்டிஸ்ல சிம்ரனை யோசிச்சு பாருங்க, எத்தனை ப்ரொடியூசர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் சொல்ல போனா முன்னணி நடிகர்களா இருந்தக்கூடிய விஜய், அஜித் கூட சிம்ரனை புக் பண்ணுங்க, அப்பதான் நான் நடிக்க வருவேன்னு அடம் பிடிக்கிற அளவுக்கு சிம்ரன் தமிழ் சினிமாவோட பீக்ல இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது roja. roja ஒரு காலத்துல தமிழ் சினிமாவோட பீக்ல இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இப்ப மொத்தமா நடிப்புக்கு ஒரு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே அரசியல்ல குதிச்சுட்டாங்க. அவங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல இன்னைக்கு ஒரு எம்எல்ஏவா இருக்காங்க. ஆந்திரால பிரச்சாரத்துலலாம் தெரிக்க விட்டு இருந்தாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்ல, அவங்க சொல்லக்கூடிய எல்லா இன்டர்வியூஸ்லையும் இனிமே நான் சினிமா பக்கம் வரப்போறதே கிடையாது, மக்களுக்காகவே நான் என்னையே அர்ப்பணிச்சிட்டேன், இனிமே நான் முழுக்க முழுக்க அரசியல்ல தான் இருக்க போறேன் அப்படின்னு roja அரசியல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஸ்தூரி. கஸ்தூரி மறுபடியும் தமிழ் சினிமாக்குள்ள ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்ல, அடிக்கடி மீடியால வரணும் அப்படின்னு நிறைய சர்ச்சையான விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ அவங்கள அவங்களே பிஸியா வச்சுக்கிறாங்க. ஒன்று நடிப்பு இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அப்படின்னு பிஸியாவே இருக்காங்களாம். லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ராசி மந்திரா. ஆரம்ப காலத்துல கவர்ச்சியை காட்டி மட்டுமே ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்தவங்க தான் இந்த ராசி மந்திரா. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே கல்யாண வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலையுமே அவங்க தலையிடவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது நடிகை mumtaz. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே கவர்ச்சிக்கு பெயர் போனவங்க தான் இந்த நடிகை mumtaz. ஆனா ஒரு கட்டத்துல இவங்க சினிமாவை விட்டு மொத்தமா விலகிட்டாங்க. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனா அவங்க விலகுனதுக்கு அப்புறமா மறுபடியும் சினிமாக்குள்ள வரலாம் அப்படின்னு அவங்க நினைச்சா சினிமா அவங்கள ஏத்துக்கல. இதனாலேயே ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக பிக் பாஸ்குள்ள வந்தாங்க. பிக் பாஸ்குள்ள வந்து ஒரு நல்ல பேரை வாங்கினாங்களோ இல்லையோ, ஆனா சினிமா வாய்ப்பை சுத்தமா வாங்கல. மக்களும் அவங்கள அப்படியே மறந்துட்டாங்க, ப்ரொடியூசர்ஸும் மறந்துட்டாங்க. இந்த வீடியோல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல போறேன். நம்ம தமிழ் படங்களுக்காக எந்தெந்த ஹீரோயின்ஸ்லாம் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த லிஸ்ட்டையும் நான் இப்போ சொல்ல போறேன். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது சரண்யா பொன்வண்ணன். நாயகன் படத்துல தான் இவங்க முதல் முதலமா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சாங்க. இன்னைக்கு ஒரு அம்மா கேரக்டரை சரண்யா அளவுக்கு பண்றதுக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. எம்டன் மகன், களவாணி, தவமாய் தவம் இருந்து, விஐபி மாதிரியான எக்கச்சக்கமான படத்துல அவங்களோட நடிப்பை காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்த தென்மேற்கு பருவக்காற்று இந்த படத்துக்கு தான் இவங்களுக்கு முதல் முதலா தேசிய விருது வழங்கப்பட்டுச்சு.
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியாமணி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கண்களால் கைது செய் அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க சினிமாக்குள்ள வந்தாங்க. இவங்க எத்தனை படம் வேணாலும் நடிச்சிருக்கட்டும், இன்னும் எத்தனை படம் வேணாலும் நடிக்கட்டும், ஆனா பிரியாமணி நடிச்ச ஒரு படம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த பருத்தி வீரன் படம் தான். இந்த படத்துக்கு தான் இவங்களுக்கு தேசிய விருதும் கிடைச்சிச்சு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுகாசினி. கன்னடம், தெலுங்கு போன்ற எத்தனையோ மொழிகள்ல இவங்க நடிச்சிருந்தாலும், சின்ன வயசுல இருந்தே இவங்க சினிமால இருந்திருந்தாலும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது அப்படின்னா ஒரு மூணு படம் தான். பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, பாலைவனச்சோலை, சிந்து பைரவி. இந்த மூணு படமும் சும்மா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் சினிமாவில் யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு சுகாசினி வளர்ந்தாங்க. அதுலயும் முக்கியமா சிந்து பைரவி அப்படின்ற படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான சிறந்த நடிகைக்கான தேசிய விருது இவங்களுக்கு கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது அர்ச்சனா. இவங்களை ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளை படத்துல வந்து சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. ஆனா ஒரு டைம்ல இவங்க ஒரு மிகப்பெரிய ஹீரோயின். இப்போ இவங்க தமிழ் சினிமாவில் சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணிருக்காங்க. ஆனா வீடு அப்படின்ற ஒரு படத்துக்காக இவங்களுக்கு நேஷனல் அவார்ட் கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது லட்சுமி. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கண்டிப்பா இவங்களை ஞாபகம் இருக்கும். ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல படங்கள் நடிச்சிருக்காங்க. நானூறு படங்களா எப்படா நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு எல்லா படத்துலயுமே சூப்பரா நடிச்சிருப்பாங்க. இவங்க ஸ்டார்டிங்ல ஒரு நியூஸ் ரீடரா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஜீவநாசம் அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாக்குள்ளேயே வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜெயகாந்த் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற ஒரு புக்கை எழுதினாரு. அதை தழுவி எடுக்கப்பட்ட படத்துக்கு தான் இவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம த்ரிஷா, நயன்தாரா, அனுஷ்கா, சமந்தா அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம். ஆனா முன்னாடிலாம் எக்கச்சக்கமான ஹீரோயின்ஸ், அதுவும் அளவில்லாத டேலண்டோட எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் நம்ம மறந்துட்டோம் அப்படின்றது தான் உண்மை. இந்த மாதிரி பயங்கர டேலண்டோட இருந்தும் எல்லாரும் மறந்து போன ஹீரோயினோட பேர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.